என்னுடைய கனவு உலகம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது தெரியுமா? ஒரு அடுப்பின் கனலில் இருந்து. அங்கேதான் என் அப்பா ஒரு முறுக்கு வியாபாரி ஒவ்வொரு நாளும் வெந்து கொண்டிருக்கிறார் என் வாழ்வின் ஒவ்வொரு கனவுகளையும் உண்மையாக்க. அவரின் வியர்வை என் முன்னேற்றத்திற்கான முதலீடு. வார்த்தைகள் எனக்கு ஒரு ஆயுதம். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். மக்களின் உள்ளங்களில் தீப்பொறியாக என் தமிழ் சொற்கள் நுழைய வேண்டும். அறிவை பகிர்வது போல மகிழ்ச்சியான தொழில் எது இருக்க முடியும்? அந்த மேடையில் நிற்கும் ஒவ்வொரு கணமும் என் அப்பாவின் அன்னதானத்திற்கு திருப்பணியாக இருக்க வேண்டும். எனது உரைகள், என் வகுப்புகள், என் எழுதுகோள்கள் அனைத்தும் தமிழ் களத்தில் ஒலிக்க வேண்டும். நான் சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்திருக்கலாம், ஆனால் என் கனவு உலகம் சாதாரணமானது அல்ல. என் அப்பா நிச்சயம் ஓய்வெடுக்க வேண்டிய தருணம் வரும். வார்த்தைகளால் அல்ல, என் வெற்றிகளால். சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், எழு, விழிப்பு பெறு, இலக்கை அடையாமல் நிற்காதே. நானும் எழுந்திருக்கிறேன், விழித்திருக்கிறேன், இப்போது நின்றுவிட மாட்டேன், என் கனவு உலகம் நிஜமாகும் வரை. தந்தையின் வியர்வையில் செழித்த கனவுகள் நிச்சயம் ஒரு நாள் மேடையில் வானம் தொடும். அப்பா வெந்த முறுக்குகளுடன் அல்ல, அப்பா வெந்த முறுக்குகளுடன் அல்ல, வெற்றி வாகை சூடிய மகளுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வார். ஆம் நண்பர்களே, நாம் எல்லோரும் பெரும் குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்பதில்லை, பெருங்கனவுடன் வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியம். வாருங்கள், நம் கனவுலகில் தடை உதை தடை விதிப்போரின் தாடை உடைத்து புறப்படுவோம். தைரியம் விதைப்போரின் தடம் பார்த்து நடையிடுவோம். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள்.